வணக்கம் நேர்களே. 108 அம்மன்கள் வரலாறும் சிறப்பு பூஜை முறைகளிலும் நாம் அடுத்து பார்க்கவிருப்பது நான்காவதாக மேலுாா் திருவுடை அம்மன். இதனுடைய வரலாறு: சென்னை புறநகர் பகுதியில் இக்கோவில் உள்ளது. திருவுடையம்மன் இச்சாசக்தி கொண்டாள். ஆதலால் பௌர்ணமி தினங்களில் மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அதனுடைய சிறப்பு: இச்சாசக்தி கொண்ட மேலுாா் திருவுடை அம்மனை காலையிலும், ஞானசக்தி கொண்ட திருவொற்றியூர் வடிவுடை அம்மனை மதியத்திலும், கிரியாசக்தி கொண்ட திருமுல்லைவாயில் கொடியுடை அம்மனை மாலையிலும் வழிபடுவது நல்லது. இதற்கு பரிகாரம்: நாம் நினைப்பதை செய்வதற்கான ஞானசக்தி, அறிவின் சக்தி, கிரியாசக்தி என்ற இந்த மூன்று சக்திகளும் ஒவ்வொரு மனிதனிடத்திலும் உள்ளன. எனவே இந்த மூன்று அம்மனையும் ஒரே பௌர்ணமி தினத்தன்று வழிபடல் நன்று. நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தும். மஞ்சள் நிறப்புடவையும் மாம்பழமும் மேலுாா் திருவுடை அம்மனுக்கு காணிக்கையாக வழங்குவது வழக்கம். இக்கோவிலில் தனது திருநாயகரான திருமங்கீஸ்வரருடன் பக்தர்களை அருள்பாலிக்கிறாள் அம்மன். வழித்தடம்: சென்னை புறநகர் பகுதியில் மீஞ்சூர் ரயில் நிலையத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் மேலுாா் திருவுடையம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. நேர்களே, நன்றி.